Audio Jungle. Audio Jungle.
தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு சீர்குலைந்திருக்கிறது என்பதை நாம் நன்கறிவோம். கொலை, கொள்ளை, திருட்டு, செயின் பறிப்பு, அதனை தாண்டி போதைப் பொருள், அதற்கு பிறகு கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் என்று தமிழகம் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலே முன்னேறி கொண்டிருக்கிறது என்பதுதான் திராவிட மாடலுடைய அடையாளம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக காவல்துறையினுடைய கைகள் ஏன் கட்டப்பட்டிருக்கிறது என்று நான் கேட்க விரும்புகிறேன். பெரியோர்களே, தாய்மார்களே, தமிழக மக்களே, கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயத்தினுடைய இறப்புகள் அறுபத்தி ஐந்து பேருக்கு மேல் என்பது அதிகாரப்பூர்வமான செய்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே அரியலூரிலே நடைபெற்ற ரயில் விபத்தின் போது எதிர்கட்சியான திமுக அன்றைய காங்கிரஸ் கட்சியை பார்த்து, நீங்கள் ஆண்டது போதாதா, மக்கள் மாண்டது போதாதா என்று கேட்டதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். கள்ளக்குறிச்சி மரணம், அரசியல் தலைவர்கள் மரணம், போதை பொருளிலே மரணங்கள், டாஸ்மாக்கிலே மரணங்கள், கொலை கொள்ளையிலே மரணங்கள் என்று இப்பொழுது தமிழகம் இருக்கும் போது உங்களை பார்த்து நாங்கள் கேட்கிறோம், திமுகவே, நீங்கள் ஆண்டது போதாதா, உங்கள் ஆட்சியில் மக்கள் மாண்டது போதாதா என்று நாங்கள் கேட்க விரும்புகிறோம். வருங்காலங்களிலே தமிழகத்திலே அனைத்து துறைகளும் வளர்ச்சி பெற வேண்டும். தமிழகம் உண்மையிலேயே அமைதி பூங்காவாக விளங்க வேண்டும். அதற்கு தேவை பெருந்தலைவர், மக்கள் தலைவர் கடைபிடித்த நேர்மை, எளிமை, தூய்மை, வெளிப்படைத்தன்மை. இந்த தாரக மந்திரத்தை தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதன் அடிப்படையிலே ஒரு நல்லாட்சி தமிழகத்திலே அமையும் என்ற நம்பிக்கையிலே தமிழக மக்கள் இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெறவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு வலு சேர்க்கும் மேடை இந்த மேடை. நாமெல்லாம் இங்கே பெருந்தலைவர் புகழ்பாட ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அந்த வகையிலே நம்முடைய காலம், வரும் காலம் நல்ல காலம், வசந்த காலம், அதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது.
நண்பர்களே, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர்கள் எல்லாம் மீண்டும் தமிழகத்திலே நல்லாட்சி ஏற்பட வேண்டும் என்று உறுதியேற்கும் வகையிலே இன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், பெருந்தலைவர் ஆட்சி காலத்திலே கல்வி, விவசாயம், சுகாதாரம், தொழில் என்ற தமிழகம் இந்தியாவினுடைய முதல் மாநிலமாக செயல்பட்டதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். மாற்றாக இன்றைக்கு தமிழகத்திலே நம்முடைய விவசாயினுடைய நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது. உண்மையிலேயே விவசாயிகள் மருத்துவமனையிலே கோமாவிலே இருக்கின்ற நோயாளிகளை போல அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். காரணம், இன்றைய பிரச்சனை காவேரி பிரச்சனை. கர்நாடக மாநிலத்திலே அணைகளிலே போதிய தண்ணீர் இருந்தும் காவிரி மேலாண்மை ஆணையத்தினுடைய உத்தரவை துளியும் மதிக்காத அரசு கர்நாடக காங்கிரஸ் அரசு என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக செயல்படும் காங்கிரஸ் தலைமையிலான கர்நாடக அரசு இதனை தட்டி கேட்க தவறி வாய்மூடி இருக்கிறது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியும் திமுக கூட்டணியும் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். நண்பர்களே, பெரியோர்களே, அரசியல் சாசனத்தை முன்வைத்து அரசியல் செய்வதாக கூறி தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிற காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலே கர்நாடகாவில் அரசியல் சாசனத்தின் அடிப்படையிலே உருவாக்கப்பட்ட நீதிமன்றத்துடைய தீர்ப்பை மதிக்காமல் ஏன் செயல்படுகிறது என்று நான் கேட்க விரும்புகிறேன். இது அரசியல் நாடகம். மக்களை ஏமாற்ற நினைக்கிறார்கள். விவசாயினுடைய வாழ்வாதாரத்திலே கை வைக்க பார்க்கிறார்கள். கர்நாடக காங்கிரஸ் அரசு காவிரி பிரச்சனையை விவசாயினுடைய தண்ணீர் பிரச்சனை என்று பார்க்க கூடாது. காவிரி பிரச்சனை என்பது நம்முடைய விவசாயினுடைய உயிர் பிரச்சனை என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன். காவிரி பிரச்சனையிலே தண்ணீர் கொடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க திமுக அரசு தவறுகிறது. தேர்தல் நேரத்திலே திமுக அதனுடைய தலைவர்கள் கர்நாடகாவிலே காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று துடித்து போனார்கள். அங்கே பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் இங்கே நம்முடைய விவசாய பெருங்குடி மக்களுக்கு தண்ணீர் இல்லை என்ற கவலை அவர்களுக்கு துளி கூட கிடையாது. உண்மையிலேயே அந்த எண்ணம் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு தமிழகத்திலே இருக்குமே ஆனால் என்றைக்கோ தமிழகத்தினுடைய முதல்வரோ அமைச்சரோ பிரதிநிதிகளோ நம்முடைய ஏழை எளிய விவசாயிகளுக்காக கர்நாடகா மாநிலம் சென்று தண்ணீர் பெற்றுத்தர முயற்சித்திருக்கலாம். ஆனால் திமுக வெந்த புண்ணிலே வேலை பாய்ச்சுகிறது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். கூட்டணிக்காக, தேர்தல் வாக்குறுதிக்காக, தேர்தல் வாக்குக்காக இன்றைக்கு கர்நாடகாவிடம் மண்டியிட்டு கிடக்கிறது திமுக கூட்டணி அரசு. விவசாயிகள் உங்களை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இனி எந்த காலகட்டத்திலும் தமிழக விவசாயிகள் உங்களை மன்னிக்க தயாராக இல்லை என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன். காவிரி, பாலாறு, முல்லை பெரியாறு உள்ளிட்ட அண்டை மாநில தண்ணீர் பிரச்சனையை கூட்டணிக்காக, அரசியலுக்காக, வாக்கு வங்கிக்காக திமுக விவசாயிகளுக்கு துரோகம் செய்கிறது என்று நான் மீண்டும் குறிப்பிட விரும்புகிறேன்.